நடிகர் ஜெயம் ரவி தமிழ் சினிமாவில் குறிப்பிடத்தக்க நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா ஜெயம் ரவியும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து பெறப்போவதா தகவல் வெளியானுச்சு. இந்நிலையில அதை ஜெயம் ரவி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள்னு அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செஞ்சுட்டு வரேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு அப்புறமா ஆர்த்தியுடனான என்னுடைய திருமண வாழ்வுல இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதில்லை. சார்ந்தவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் அவங்களுடைய நல்வாழ்வுக்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்துல என்னுடைய தனியுரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களுடைய தனியுரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்றேன். இந்த முடிவு என்னுடைய சொந்த முடிவு. இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாவே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்பவுமே என்னுடைய நடிப்பின் மூலமா என்னுடைய ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்கணும்னு என்பதுதான். நான் என்னைக்குமே எப்போதுமே உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புறேன். நீங்க எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்றேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்ததுக்கு நன்றின்னு அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதி தங்களுடைய விவாகரத்தை அதிகாரப்பூர்வமா அறிக்கை மூலியமா வெளியிட்டிருக்காங்க. கடந்த சில மாதங்களாவே இது குறித்து கிசுகிசுக்கப்பட்டு வந்த நிலையில இப்போ உறுதியா ரெண்டு பேரும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை பலருக்குமே அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு.